உண்மையிலேயே அரசியல் களம் ரொம்ப சூடு பிடிக்குதுங்க. இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சிக்கு மாறுறது, அந்த கட்சியிலேருந்து இந்த கட்சிக்கு மாறுறது, இப்படியான ஒரு அரசியல் சூழல் தான் மாறிக்கிட்டே இருக்குது. அவரவர்கள் வந்து சுயநலத்துக்காக கூட்டணி வச்சுக்கிறாங்க. அந்த கூட்டணி பிடிக்காம ஒவ்வொருத்தராக வந்து கட்சியை விட்டு விலகியும் வந்து போகிறாங்க. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டிடிவி தினகரன் அமமுகவுடைய கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் மாணிக்கராஜா அப்படிங்கிறவர் இது திமுகவோட போய் இணைஞ்சிருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? யாருக்கு எதிராக நம்ம கட்சியை ஆரம்பித்தோமோ அவங்களோடய போய் நம்ம கூட்டணி வைக்கிறது எங்களுக்கு ஏற்புடையதா இல்லை, எங்களுக்கு வந்து பிடிக்கல, அதனால நாங்கள் வந்து திமுகவோட போய் இணைகிறோம் அப்படின்னு சொல்லிட்டார். டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற கட்சியை எதனால் ஆரம்பித்தார்? எடப்பாடி பழனிசாமி நமக்கு வந்து துரோகம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி தான் அந்த பதினெட்டு எம்எல்ஏக்களை கூட்டிகிட்டு வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். ஆரம்பித்து கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக வந்து நடத்திட்டு வர்றாரு. எட்டு வருஷமாகவே பின்னாடி இருக்கக்கூடிய தொண்டர்களாக இருக்கட்டும், நிர்வாகிகளாக இருக்கட்டும், சரி டிடிவி தினகரன் ஒரு நல்ல தலைமையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பின்தொடர்ந்து அவருடைய கட்டளைக்கு இணங்க வந்து செயல்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ டிடிவி தினகரன் என்ன நினச்சாருன்னு தெரியல, போய் எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சுட்டார். டிடிவி தினகரன் எட்டு வருஷ காலமாக எடப்பாடி பழனிசாமியை பேசாத பேச்சு கிடையாது. எல்லாம் பேசினார். துரோகினார், தீய சக்தினார், பாடம் புகட்டுவோம் அப்படின்னார். எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைக்கிறது தற்கொலைக்கு சமம்னு சொன்னார். இன்னைக்கு பார்த்தா என்ன சொல்றாரு? இது பங்காளி சண்டை, இதை வந்து விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போறதில்லைன்னு சொல்லிவிட்டு வீரவசனம் பேசிட்டு இன்னைக்கு சீட்டுக்கு ஆசைப்பட்டு கூட்டணிக்கு போயிட்டாரு டிடிவி தினகரன். இன்னைக்கு டிடிவி தினகரன் பின்னாடி இருக்கிற தொண்டர்களும் நிர்வாகிகளும் இன்னைக்கு திமுக பக்கம் போயிட்டாங்க. ஆனால் ஒன்றை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோன்னா, நல்ல வேளை எடப்பாடி பழனிசாமியை நம்பி போகல அவங்கெல்லாம், எல்லாரும் திமுகவை நம்பியும் தவெகவை நம்பியும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பெரும்பாலும் சொல்றவங்க என்ன சொல்றாங்க, நம்ம யாருக்கு எதிராக கட்சியை ஆரம்பிச்சோம், ஒரு துரோகத்துக்கு எதிராக தானே நம்ம கட்சியை ஆரம்பிச்சோம், அப்படிப்பட்டவங்களோடு நீங்க எதுக்கு கூட்டணிக்கு போறீங்க அப்படின்னு தான் கேள்வியை வந்து வைக்கிறாங்க. விலகுற நிர்வாகிகள் எல்லாமே அதுதான் சொல்றாங்க. நம்ம இதே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்கிறதுக்கு அவருக்கு அவர் கூட்டணியில நம்ம போய் எதற்கு சேரணும் அப்படின்னு சொல்றாங்க. செய்தியாளர் கூட அந்த மாணிக் ராஜா கிட்ட கேட்குறாங்க, உங்கள்கிட்ட எது தகவல் சொன்னாங்களா, எது நிர்பந்தத்தின் அடிப்படையில் போறாங்களா அப்படின்னா, அவங்களாம் நம்மள்ட்ட எதுவுமே சொல்றது கிடையாது, அவங்களா போனாங்க, கூட்டணிக்கு போனாங்க, சரி அந்த கூட்டணிக்கு அவங்க போனது எங்களுக்கு பிடிக்கல, நாங்கள் வந்து வெளியில வந்துட்டோம், எந்த கருத்துக்களுமே நாங்கள் சொல்றதை வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்களா ஒரு முடிவை எடுத்துடுறாங்க. நம்ம இந்த கட்சியில இது நாள் வரலையும் எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து பேசிட்டு இப்போ போய் நம்ம வந்து கூட்டணியில் சேர்ந்து நம்ம வந்து பிரச்சாரத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி உத்தமர் ஆயிடுவாரா அப்படிலாம் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தொண்டர்களும் நிர்வாகிகளும் வந்து பேசுறாங்க.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இன்னைக்கு அமமுகவே இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்கிறதுக்கு டிடிவி தினகரன் போய் கூட்டணிக்குள்ள போயிருக்கிறாரு. டிடிவி தினகரன் கூட்டணிக்குள்ள போனது பிடிக்காம பின்னாடி இருக்கிற நிர்வாகிகளும் தொண்டர்களும் வேறு கட்சிகள் வந்து போ போறாங்க. அப்போ தொண்டர்களுடைய மனநிலையை அறிந்து டிடிவி தினகரன் ஒரு முடிவு எடுக்கல அப்படிங்கிறது தெளிவா தெரியுதா? அதிமுக தலைமையில என்டிஏ கூட்டணி இருந்தாலும் அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள டிடிவி தினகரன் இருக்கிறாரு. அப்படி இருந்துமே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை பூராத்தையும் கொக்கி போட்டு தூக்குனாரு எடப்பாடி பழனிசாமி. அப்படி இருந்துமே டிடிவி தினகரன் என்ன பண்ணாரு, எதைக்கும் அசைஞ்சு கொடுக்காம போறவன் போகட்டும், இருக்கிறவன் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கட்டமைப்புகளை ப பலப்படுத்தி நிர்வாகிகளை போட்டு கட்டமைப்புகளை வந்து பலப்படுத்தினார். அப்படி இருந்த டிடிவி தினகரன் இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குறதுக்கு என்டிஏ கூட்டணியில போய் சேர்றாரு அப்படின்னா ஏதோ ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில போய் சேர்றாரு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரிஞ்சுதான் அவங்க எல்லாமே வந்து திமுகவில் போய் இணைஞ்சிருக்காங்க. மாணிக்கராஜா அப்படிங்கிறவரு கட்சிக்கு வந்து துணை பொதுச்செயலாளர் இருந்தவர், நீண்ட கால டிடிவி தினகரனுக்கு நீண்ட கால நண்பராகவும் இருந்தவர், போட்டு புழங்கி பேசக்கூடியவங்க. அப்படி இருக்கிறவர் இன்னைக்கு திமுகவில் போய் சேர்றாரு அப்படின்னா டிடிவி தினகரன் எந்த நிர்பந்தத்தின் அடிப்படையில கூட்டணிக்கு போனாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மனசுல எழுமா எழாதா? கண்டிப்பா எழும். உங்க மனசுல அப்படி ஒரு கேள்வி எழுந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அடுத்து ஒரு வீடியோவில் அதை பத்தி நம்ம பேசலாம். இப்ப டிடிவி தினகரன் யாரை முதலமைச்சராக்கிறதுக்காக போயிருக்காரு? எடப்பாடி பழனிசாமியை. எடப்பாடி பழனிசாமி யாரு? டிடிவி தினகரனை வெளியேற்றினவர், அதிமுக பிளவுக்கு காரணமா இருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் ஆக்குறதுக்கு எதுக்கு டிடிவி தினகரன் கூட்டணிக்குள்ள போகணும்? இல்ல டிடிவி தினகரன் கூட்டணிக்குள்ள போனதுனால முக்குலத்தோர் வாக்குகள்லாம் சேர்ந்து போயிருன்னு சொல்லி நினைச்சு இது கூட்டணிக்குள்ள இழுத்தாங்களா பிஜேபி? அது எதுவும் கிடையாது. டிடிவி தினகரன் ஒரு கட்சி சார்ந்து போறார், அவ்வளவுதான். அவரை இழுக்கிறதுனால ஓபிஎஸ் வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்க ஒதுக்கிடவே முடியாது இல்லையா? இப்ப எதற்காக வந்து அமமுகவில் இருக்கிறவங்க பூரா மாற்று கட்சியை நோக்கி போறாங்க? டிடிவி தினகரன் எடுத்த முடிவு சரியில்லை, எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை ஏற்று போறது எங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து பாருங்களேன், டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமி பேசாத பேச்சா அப்படியெல்லாம் பேசிட்டு போய் அங்கே போய் கூட்டணிக்குள்ள இருந்துக்கிட்டு ரெட்டலைக்கு சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி டிடிவி தினகரனால கேட்க முடியுமா? எடப்பாடி பழனிசாமி குக்கர் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்க முடியுமா? ஏகப்பட்ட பிரச்சனைகள் அங்கே இருக்குங்க அந்த கூட்டணிக்குள்ள. கூட்டணிங்கிறது தான் பேருக்கு தான் அது கூட்டணி, அங்க ஒண்ணுமே கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் மனதளவுல இணையல, பூரா முன்னாடி போக விட்டு பின்னாடி பேசக்கூடிய ஆட்களா தான் இருக்கிறாங்க. இப்ப தினகரன் முன்ன போனார் பாத்தீங்கன்னா, இந்த போறான் பாரு அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி பேசுவாரு. எடப்பாடி பழனிசாமி முன்னாடி போகும்போது டிடிவி தினகரன் இங்க இருந்தாங்கன்னா உன்னைய வச்சு செய்யறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மனசுக்குள்ள நினைப்பாரு. அவர் அன்புமணி ராமதாஸ் என்ன நினைப்பாருன்னா, எடப்பாடியை பார்த்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு அவசர கதியில கொடுத்துட்டு எங்களை ஏமாத்தி புட்டி ஐயா அப்படின்னு சொல்லி அவர் நினைப்பாரு. பிஜேபி என்ன நினைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் எங்களை கூட்டணியை கழட்டி விட்டுட்டு நீ ஓடுனாள்ற, இந்த தேர்தல் உன்னை வச்சு செய்யறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி நினைக்கிறீங்க. யாரு மனசுமே இணைந்து இந்த கூட்டணியில இல்லை, எல்லாரும் வெறுப்புணர்வோடு தான் இருக்கிறாங்க. கேட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நாங்க திமுகவை எதிர்க்கிறோம் பாருங்க, திமுகவை எதிர்த்து நாங்க ஆட்சி அமைக்க போறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அது எதுவுமே நடக்காது. இப்ப டிடிவி தினகரன் இங்க உள்ள போனது எடப்பாடி பழனிசாமி நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? நல்லதே இல்லை. இன்னைக்கு டிடிவி தினகரன் உள்ள போன உடனே பின்னாடி இருக்க நிர்வாகிகள்லாம் வேற திசையை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா தலைவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு அப்படின்னா தொண்டர்களுடைய மனநிலை என்ன இருக்கு, நிர்வாகிகள் மனநிலை என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டு ஒரு முடிவு எடுத்தால் தானே அவங்க பின்னாடி தொண்டர்கள் நிர்வாகிகள் இருப்பாங்க. இப்போ நம்ம வந்து நமக்கு ஒரு பத்து சீட்டு கொடுக்குறாங்க, எட்டு சீட்டு கொடுக்குறாங்க, நம்ம போய் சேர்ந்துக்கிறோமோ, இது ஏதாவது ஒரு செலவுக்கு காசுகள்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பில் போனால் பின்னாடி இருக்க தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க? இப்படி ஒரு தலைமை பின்னாடி நம்ம இத்தனை வருஷமா காலந்தள்ளி இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபம் வரும் இல்லையா? அதனால மாற்றுக் கட்சிக்கு வந்து போறாங்க. நன்றி, வணக்கம்.